சமயம் நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசு ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதை கொண்டு வர இருப்பதாகவும் பல செய்திகளானது வெளியாகியிருக்கு. ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்றது எந்த வகையில சிக்கல்களை ஏற்படுத்தும், ஒருங்கிணை மருத்துவம் அப்படின்றது என்னது அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இதுக்கான பல எதிர்ப்புகளும் மத்தியில இருந்து கிளம்பிட்டு இருக்கு. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகள்ல அவங்களுக்கு ஏத்த மாதிரியான சீர்திருத்தங்களையோ திட்டங்களையோ வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில மருத்துவ துறையில ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்றத எதை குறிக்குது அப்படின்றத பத்தி பார்க்கும் பொழுது, இந்தியாவுல ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவ படிப்பான BAMS, Bachelor of Ayurvedic Medicine and Surgery அப்படின்ற ஆயுர்வேதிக் மெடிசன் சம்பந்தப்பட்ட படிப்பையும், MBBS அதாவது Bachelor of Medicine and Bachelor of Surgery அப்படின்ற மருத்துவ அலோபதி மருத்துவ படிப்பையும் ஒருங்கிணைந்த மருத்துவம், அதாவது அதை தான் வந்து ஒருங்கிணைந்த மருத்துவம். இந்த ரெண்டு மருத்துவ படிப்பையுமே, இது தனித்தனி மருத்துவ படிப்பு, அதாவது ஆயுர்வேதிக் அப்படின்றது ஒரு தனி மருத்துவ படிப்பு, அலோபதி அப்படின்றது தனி மருத்துவ படிப்பு, இரண்டுத்தையுமே ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்ற மாதிரி ஒரே டிகிரியாக கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டத்தை தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. கடந்த 27ஆம் தேதி புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனையில emergency and trauma care centre, அதாவது அவசர சிகிச்சை மையத்தை வந்து திறந்து வச்ச மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருக்கக்கூடிய பிரதாப் ராவ் ஜாதவ் அப்படின்ற இணை அமைச்சர் இந்த ஒருங்கிணைந்த மருத்துவ படிப்பை பத்தி அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனையில இருந்தே இந்த திட்டத்தை ஆரம்பிக்க போவதாகவும் அவர் தெரிவிச்சாரு. அந்த வகையில இதை பொறுத்த வரைக்கும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாசிச அரசியல் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு இருந்துட்டு இருக்கிற நிலையில பாஜகவுடைய பாசிச அரசியலை மருத்துவத்திலையும் திணிக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி மத்தியில இருந்துமே பல எதிர்ப்புகளானது வெளிவந்துட்டு இருக்கு. இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம் யாருக்கெல்லாம் எந்த மாதிரியான கடினத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத பத்தி பார்ப்போம். அந்த வகையில முதல் முதல் கட்டமாக மாணவர்களுக்கு எந்த மாதிரியான சுமையை இது ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே MBBSக்கு ஒரு 5.5 வருடங்கள், அதே மாதிரி BAMS Bachelor of Ayurvedic Medicine and சர்ஜரிக்குமே வந்து 5 வருடங்கள் அப்படின்ற இரண்டுமே வெவ்வேறு படிப்புகளாக இருக்கு. மருத்துவ படிப்பை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம் அப்படின்னு சொல்லி பல்வேறு மருத்துவ துறைகள் இருக்கு. ஒவ்வொரு மருத்துவ துறையுமே வெவ்வேறு அடிப்படைகளை கொண்டதாக இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மருத்துவ துறைக்கும் கிட்டத்தட்ட 5 வருடங்கள் 5 வருடங்கள் அப்படின்னு சொல்லி தனித்தனியா படிச்சுட்டு இருக்கிற நிலையில இதை ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்னு கொண்டு வரும் பொழுது மாணவர்கள் ஏற்கனவே 5 வருடம் இருக்கக்கூடிய படிப்பை 6.5 வருடங்கள் படிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டுமே வெவ்வேறு துறை, அதாவது வெவ்வேறு மெடிசன் அப்படின்ற அடிப்படையில ஒருங்கிணைந்து ஒரே மாணவர் அதை படிக்கும் பொழுது ஒரு பல சிரமங்கள் வந்து ஏற்படும் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய துறைகள்ல மருத்துவ படிப்புக்கு அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா கவனமும் எக்ஸ்ட்ரா சுமையும் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்படி ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்றது மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கும். அப்படி அந்த எண்ணிக்கையை குறைக்கும் பொழுது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுகாதார மையங்கள் மக்களுக்கு ஒரு நல்ல மருத்துவம் போய் சேரக்கூடியதை தடுக்கக்கூடிய வகையிலுமே இது அமையும் அப்படின்ற மாதிரியான எதிர்ப்புகளும் இது கிளம்பியிருக்கு. மாணவர்களுக்கு முக்கியமாக இது ஒரு சுமையா போய் சேரும். வெவ்வேறு மெடிசனை ஒரே டைம்ல படிக்கும் பொழுது அதனுடைய தரமும் குறையும், மருத்துவர்களுடைய தரமும் குறைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லப்படுது. ஒருங்கிணைந்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இது பாஜகவினுடைய அரசியலை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணங்களாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாஜக ஆட்சியில அமர்ந்ததுல இருந்தே கல்வி சார்ந்த, அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கு ஒப்பாத பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில ஐஐடி போன்ற சென்னை ஐஐடி பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரு ரெக்கக்னைஸ்டான ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஐஐடியினுடைய இயக்குனர் காமக்கொடி அவர்கள் சமீபத்துல பஞ்சகவ்யம் வந்து உடல்நிலை சரியில்லாத போது பருகணும், அப்படி பருகும் போது உடல்நிலை வந்து சரியாயிடும். பஞ்சகவ்யம் அப்படின்றது மாட்டு சாணம், பால், தயிர், நெய் இந்த மாதிரி பல விஷயங்களை கலந்து செய்யக்கூடியதான் பஞ்சகவ்யம். பஞ்சகவ்யத்தை பொறுத்த வரைக்கும் வயல்ல, புல்வெளிகள்ல எந்த நோயும் வந்து புல்லுக்கு வராம பாதுகாக்கிறதுக்காக தெளிக்கக்கூடியதுதான் வந்து பஞ்சகவ்யம். ஒரு பெஸ்டிசைடா பயன்படுத்தக்கூடியதை வந்து மனுஷங்க உடம்பு சரியில்லாத போது பயன்படுத்தினா அது வந்து அவங்களுடைய நோயை தீர்த்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. இது எந்த அளவுக்கு அறிவியலுக்கு புறம்பானது? மத்த நாடுகள் வந்து வளர்ச்சியை நோக்கி எவ்வளவோ தொழில்நுட்ப முறையில எவ்வளவோ வந்து உயரத்துல போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியாவுல இந்த மாதிரியான ஒரு கருத்தை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு எதிர்ப்புகள் வந்தது. ஒரு உதாரணமாக ஐஐடியினுடைய காமக்கோடி அவர்களுடைய கருத்தாக இருக்கட்டும், அதே மாதிரி டெல்லியில லட்சுமிபாய் கல்லூரியை சேர்ந்த அந்த கல்லூரியினுடைய முதல்வர் மாட்டினுடைய சாணத்தை வந்து கல்லூரியினுடைய கிளாஸ் ரூம்ஸ்ல வந்து பூசுனாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா மாணவர்களுக்கு குளிர்ச்சியா இருக்கும், வெயில் தன்மை வந்து வெயிலினுடைய வெப்பம் தெரியாம இருக்கிறதுக்கு மாட்டோட சாணத்தை கிளாஸ் ரூம்குள்ள பூசுனாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து வந்தது. இதுக்கு மாணவர்கள் எதிர்வினை ஆற்ற வகையில முதல்வரினுடைய ரூம்ல மாணவர்கள் வந்து சாணம் பூசினாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது. இது எல்லாமே வந்து சனாதானத்தினுடைய அடிப்படை. அதாவது பஞ்சகவ்யமா இருக்கட்டும், இல்ல மாட்டு சாணத்தை பயன்படுத்தா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அறிவியலுக்கு ஒப்பாத ஒரு விஷயத்த வந்து புரபகந்தாவா மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறாங்க. இது வந்து சனாதானத்தின் அடிப்படையில பாஜகவினுடைய அரசியலை கல்வி நிலையங்கள்ல பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா பாக்குறோம். சோ அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்போ ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்றதுமே பாஜகவினுடைய அரசியல் வாயிலாகத்தான் வருது. இதுக்கு என்ன காரணம்? இப்போ தற்போது ஒருங்கிணைந்த மருத்துவம்ன்ற பெயர்ல ஆயுர்வேத மருத்துவத்தையும் அலோபதி மருத்துவத்தையும் ஒன்று சேர்க்கும் பொழுது அலோபதி மருத்துவம் வந்து உலக அளவுல வந்து பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய, பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமா இருந்துட்டு இருக்கு. ஆனா ஆயுர்வேத மருத்துவத்துக்கு பெரிய அளவுல ஒரு அடிப்படையே இல்லை அப்படின்றதுதான் வந்து இருக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருந்துட்டு இருக்கு. ஆயுர்வேத மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தினுடைய வேத சாஸ்திரங்களை உட்படுத்தின ஒரு மருத்துவமா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆயுர்வேத மருத்துவத்துல எந்த ஒரு அடிப்படை அறிவியல் இதுவும் இல்லாம பல்வேறு இனக்குழுக்களுடைய மருத்துவத்தை எல்லாம் ஒன்றிணைத்த ஒரு மருத்துவமாக தான் ஆயுர்வேத மருத்துவம் இருந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இப்படிப்பட்ட ஆயுர்வேத மருத்துவத்தையும் ஆலோபதி மருத்துவத்தையும் ஒன்றிணைத்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது பஞ்சகவ்யத்தை நீங்க டைரக்டா வந்து ஒரு ஐஐடியினுடைய நிறுவனர் வந்து சொல்லும் பொழுது அதை ஏற்க மறுக்கக்கூடிய மக்கள் ஒரு மருத்துவரினுடைய மருத்துவராக இருந்து அலோபதியையும் ஆயுர்வேதத்தையும் படித்த மருத்துவர் அதை மக்கள் கிட்ட சொல்லும் பொழுது அது அறிவியலுக்கு புறம்பானதே இருந்தாகவும் அதை சொன்னாங்க அப்படின்னா அது மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படின்ற அடிப்படையில பாஜக தங்களுடைய பாசிச ரீதியான ஒரு சனாதன சிந்தனையை வந்து மருத்துவத்துறையின் மூலமாகவும் மக்கள் கிட்ட புகுத்த பாக்குறாங்க அப்படின்ற பல விதமான விமர்சனங்களும் இப்போதுல இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இதுல முக்கியமான விஷயமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்ற பெயர்ல ஆயுர்வேதம் மற்றும் ஆலோபதி மருத்துவத்தை ஒன்றிணைந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது பாஜகவினுடைய சனாதானத்தையும் பாசிசத்தையும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, அந்த வகையில தமிழர்களினுடைய மருத்துவமாக இருக்கக்கூடிய சித்த மருத்துவம் போன்ற மருத்துவங்கள் வந்து அழியக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு அப்படின்றதுதான் இதுல முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது இருக்கு. ஆயுர்வேத மருத்துவத்தையும் அலோபதி மருத்துவத்தையும் ஒன்றிணைக்கும் பொழுது தமிழர்களினுடைய சித்த மருத்துவம் அழிய நேரிடும் அப்படின்ற கருத்து பரவலாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு மருத்துவத்தையும் சேர்த்து மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது தமிழர்களுடைய பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவம் சுத்தமாவே நசுங்கி போயிரும் அப்படின்றதுதான் பல்வேறு தரப்பினருடைய கருத்துக்களாக இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசால வெளிவந்த அறிக்கையின்படி பார்க்கும் பொழுது இப்படி பல்வேறு துறை சார்ந்த மருத்துவத்தை ஒன்றிணைத்து கொண்டு போய் சேர்க்கும் பொழுது மக்களுக்கு எந்த நோய்க்கு சில ஒவ்வொரு நோய்களுக்கும் வந்து ஒவ்வொரு மருத்துவம் வந்து சரியானதாக இருக்கும். அந்த வகையில ஒரு மருத்துவர் ஒருங்கிணைந்த மருத்துவத்தை படிக்கும் பொழுது அவங்களுக்கு சரியான ஒரு சிகிச்சையை கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஒரு சரியான மருத்துவத்தை கொடுக்கும் பொழுது அது சரியான ஒரு பிரிகாஷனரியா ஒரு சரியான சொல்யூஷனா மருத்துவனால கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்த நிலையில இப்போ அதை ஒட்டியுமே கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. அப்படி பார்த்தா மருத்துவத்துல வந்து யுனானியா இருக்கட்டும், அலோபதியா இருக்கட்டும், ஹோமியோபதி, சித்தா இப்படி பல்வேறு மருத்துவங்கள் இருக்கும் பொழுது எதற்காக ஆயுர்வேதாவை மட்டும் இணைக்கணும் அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்படுது. பல்வேறு துறை மருத்துவங்களை ஒருங்கிணைந்து இது எந்த வகையில மக்களுக்கு பயனளிக்கும் அப்படின்ற ஆராய்ச்சியை மேற்கொண்டு அதை மக்கள் கிட்ட சரியானதாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான் தேசிய மருத்துவ ஆணையத்துடைய நோக்கமாக இருந்தது. அந்த வகையில இப்போ சமீபத்துல கொரோனா வந்த பொழுது கபசுர குடிநீர் போன்ற சித்த மருத்துவத்தை வந்து பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி டெங்கு காய்ச்சல் வந்த பொழுது நிலவேம்பு கஷாயம் போன்ற மருத்துவத்தை வந்து பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மருத்துவமும் ஒவ்வொரு வகையில மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. சோ எந்தெந்த நோய்களுக்கு மக்களுக்கு எந்த மருத்துவம் வந்து சரியானதாக இருக்கும்னு தோணுதோ அந்த மாதிரியான மருத்துவத்தை மக்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்றத பற்றிய ஒரு ஆராய்ச்சியை வந்து கொண்டு வந்து மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுதான் வந்து ஏற்கனவே 2022லயே வந்து கொண்டு வர வேண்டிய ஒரு திட்டமாக இருந்துட்டு இருந்தது. கொரோனா காலகட்டங்கள்ல ஹோமியோபதியில கொடுக்கக்கூடிய தடுப்பூசியான அர்சினிக்கம் ஆல்பம் அப்படின்ற ஒரு மருந்தை வந்து எல்லா மருத்துவமனையிலுமே கொடுக்கப்பட்டது. இப்படி ஒன்றிணைந்த மருத்துவத்தை நம்பக்கூடிய மக்களுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. அது ஒவ்வொரு காலகட்டத்துல அந்த நோய்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பயனை மக்களுக்கு அளிக்கும் பொழுது அது ஒன்றிய அரசு தரக்கூடிய நிபந்தனைகளுக்கு சில வரம்புகளுமே இருந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரியான சில செயல் திட்டங்களுமே வந்து ஏற்கனவே நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது அலோபதியில பிசியாலஜி, அனாட்டமி அண்ட் பிசியாலஜி அப்படின்ற பிரிவுல இதை பற்றின நன்மைகளும் இதை பற்றின விஷயங்களுமே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த மருத்துவத்துல ஆலோபதியையும் ஆயுர்வேத மருத்துவத்தையும் ஒன்றிணைந்து கொண்டு வராங்க அப்படின்னா இது எந்த அடிப்படையில கொண்டு வரப்படுது? ஏற்கனவே ஒரு மாற்று ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்றது மக்களுக்கு ஒரு நன்மை தர வகையில இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம இந்த இரண்டு மருத்துவத்தையும் ஒன்றிணைக்கிறது எந்த வகையில மக்களுக்கு பயனளிக்கும் அப்படின்ற கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்வி இப்படின்ற இந்த ஒரே மதம், ஒரே மொழி இந்த மாதிரியான கொள்கையில பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவத்திலயுமே ஒரே மருத்துவம் அப்படின்ற அடிப்படையில அலோபதி மருத்துவத்தையும் ஆயுர்வேத மருத்துவத்தையும் வந்து ஒன்றிணைக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான அரசியல் எதிர்வினைகள், எதிர்கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவம் ஆலோபதி மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தை ஒருங்கிணைக்கிறது எந்த வகையிலும் சரியில்லை. அது மருத்துவர்களுக்கு ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமான்னு கேட்டா அதுலயுமே ஒரு பெரிய கேள்வி வருது அப்படின்ற அடிப்படையில மருத்துவர்களுமே அதை வந்து பல்வேறு மருத்துவர்கள் இந்தியா மொத்தமாக இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்துக்கு அவங்களுடைய எதிர்ப்புகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஒருங்கிணைந்த மருத்துவம் அப்படின்னு பாஜக அரசு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.